வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நாங்கள் அப்பம் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். 1.5 கப்பு சிவப்பரிசி பச்சரிசி எடுத்து மாவாக்கி வச்சிருக்கிறேன். தேவையான அளவு வெள்ளை கோதுமை அவிச்சு வச்சுருக்கேன். அதே 1.5 கப் அரிசியில் குருணி எடுத்து கஞ்சி காய்ச்சி வச்சுருக்கிறேன். தேவையான அளவு தண்ணி, கொஞ்சம் இளநீ எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அரைச்ச மாவை இதுக்கு கொட்டுவோம். அதோட அவிச்ச கோதுமை மாவையும் சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட இந்த இளநியையும் விட்டுக்கொள்ளுவோம். இப்போ காய்ச்சி வச்சுருந்த கஞ்சியையும் இதுக்குள்ளே எடுத்து போடுவோம். போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விடுவோம். விட்டு கட்டி இல்லாமல் இதை கரைச்சி கொள்ளுவோம். நான் உப்பு போட இல்லை. மாவை இப்போ கரைச்சி எடுத்துட்டேன். இந்தளவு தண்ணி பதத்துக்கு. இதுக்கு நான் உப்பு போடவே இல்லை. இது வந்து இனி ஒரு மூடி ஒன்று போட்டு இதை மூடுவோம். மூடி ஹீட் இல்லாத அவனில் வைக்க போகிறேன். எங்கள் இடத்துல குளிரண்டபடியாக இது வந்து புளிக்காதுமா. வெயிலான இடங்கள் என்று சொன்னால் நீங்கள் வெளியில் வைக்கலாம். இதை வந்து நைட் ஃபுல்லாக நான் வந்து இந்த மா புளிக்கணும். இப்போ நாங்கள் ஒரு நைட் ஃபுல்லாக புளிக்க வச்ச மாவை திறந்து பார்ப்போம். பாருங்கள் இப்படி புளிச்சிருக்குன்னு சொல்லி. இதுக்கு நாங்கள் இப்போ உப்பு சேர்க்க போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. கலக்கி விட்டுக்கொள்ளுவோம். பாருங்கள் எப்படி புளிச்சிருக்குன்னு சொல்லிமா. அதோட நான் இன்றைக்கு 2 அப்பம் செய்ய போகிறேன். ஒன்று பால் அப்பம், மற்றது முட்டை அப்பம். பால் அப்பத்துக்கு கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். அதோட நான் ப்ரௌன் சுகர் பாவிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விரும்பின சுகர் பாவிக்கலாம். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற அளவு இதுக்கு சீனி போட்டுக்கொள்ளுங்க. மற்றது வந்து முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன் முட்டை அப்பத்துக்கு. அதோட கட்டை சம்பல் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பாலை வந்து ஒரு 2 நிமிஷம் சீனியும் போட்டுட்டு இந்த பாலை வந்து ஹீட் ஆக்குவோம். இப்போ எங்களுக்கு அப்ப சட்டி வந்து ஹீட் ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் மாவை விட்டு மாவை சுற்றுவோம்.
இப்போ ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் திறந்து பார்ப்போம். அப்பம் ரெடி ஆகிட்டு இறக்குவோம். இப்போ முட்டை அப்பம் செய்கிறதுக்கு மாவிட்டுருக்கிறேன். இதுக்குள்ளே இப்போ முட்டையை ஊற்றி விடுவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். அதுக்கு பிறகு கட்டை சம்பா போட்டுக்கொள்வோம், உரைப்புக்கு தேவையான அளவு. இப்போ இது ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி விடுவோம். அப்பம் ரெடி ஆயிட்டுது. பாலப்பம், முட்டையப்பம் வீட்டில் இலகுவாக நீங்களும் செய்யலாம். செய்து பாருங்கள். நான் எனக்கு தெரிஞ்சதை செய்திருக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.